சரியா? இந்த இணையரசனாக அறிவிக்கப்பட்ட அரிஞ்சயன் ஒரு வருஷத்துக்குள்ள அவர் செத்துட்டார். இந்த அரிஞ்சயன் இணை இணையரசராக இருக்கக்கூடிய அதே காலத்தில் அவருக்கு தம்பி ஒருத்தர் இருக்கார், உத்தமசீலின்னு பேர். அவரை தான் வீரபாண்டியன் வந்து இன்னொரு போரில் கொண்டு வர்றான். சரியா? இப்போ பராந்தகனுக்கு நாலு பசங்க இருந்தாங்க, நாலு பேருமே செத்துட்டாங்க. அரிஞ்சயனுக்கு ஆனால் சீக்கிரமே சின்ன சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகி அவருக்கு பெரிய பையனே இருக்கான். அந்த பையன் தான் சுந்தர சோழர். இப்போது பராந்தகன் என்ன பண்ணுறாரு, சுந்தர சோழனை இணையரசனாக அறிவிக்கிறார். வேற ஆள் இல்லைல்ல, ஏன்னா அப்போ வந்து அதுக்குள்ளே செம்பியன் மாதேவிக்கு குழந்தை பிறக்குது. ஆனால் அந்த பையன் ரொம்ப சின்ன கை குழந்தை, கை குழந்தை அரசனாக முடியாது. அப்போ சுந்தர சோழருக்கு இணையரசனானவுடனே கல்யாணம் ஆகி அவருக்கும் குழந்தையெல்லாம் பிறக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவரோட பெரிய பையன் தான் ஆதித்த கரிகாலன். சுந்தர சோழரோட பெரிய பையன் தான் ஆதித்த கரிகாலன். அவன் தான் என்ன பண்ணுறான், உத்தமசீலியை கொன்ன வீரபாண்டியனை போய் சண்டை போட்டு பழி வாங்கி கொ கொண்டு வர்றான். அவன் கொன்ன உடனே அப்போ அவனுக்கு பன்னெண்டு வயசாக இருக்கும், பன்னெண்டா பதினாலு வயசு தான் இருக்கும். அந்த டைமில் பராந்தக சோழர் இறந்துட்டார். இறந்த உடனே சுந்தர சோழர் ஆட்டோமேட்டிக்காக ராஜா ஆயிட்டாரா? ராஜா ஆன உடனே தன்னுடைய மகன்